ஹலோ மக்களே, வணக்கம்ங்க. இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா, வெஜிடபிள்ஸு காய்கறி எல்லாம் போட்டு ஒரு தண்ணி குழம்புங்க. நம்ம வந்து இப்போ நிறைய பார்த்திங்கன்னா மசாலாஸ் போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் வரும், அந்த டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்னு நினச்சிப்பீங்க. அதே தவிர அந்த மசாலாஸ் வந்து எவ்வளோ குவான்டிட்டி போடணும் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தாங்க இந்த வீடியோஸை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். பாருங்கள், இதில் வெஜிடபிள்ஸ் பாருங்கள், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து சவ் சவ் காய் போட்டிருக்கேன். இது வந்து தக்காளி, வெங்காயம் எல்லாமே இதுலேயே வேக வச்சுட்டேன் பாருங்கள். இதில் வந்து ஒரு மசாலாஸ் போட்டிருக்கோம். மசாலாஸ்னால் நம்ம கடையில் வாங்கின மசாலா இல்லை, நல்லா தெரிஞ்சுங்க. கடையில் வாங்குகிற மசாலாஸில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குதுன்னு ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து அதை பேக்கிங் பண்ணுறாங்க. ஒன்ஸ் வந்து பேக்கிங் பாட்லிங் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் உள்ள மாய்சர் கண்டென்ட்னால ஃபங்கல் வரும். அதுக்காக சம் அதர் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டு தான் ஆவாங்க, கெமிக்கல்ஸ் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போடுவாங்கங்க. அப்போ அந்த மசாலாஸ் வந்து நம்ம தேவைக்கு அதிகமாக நிறைய நம்ம அதில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சில சைடு எஃபெக்ட்லாம் வரும். அதுக்காக தான் இந்த கிரேவி பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதில் வந்து தேங்காய் ஒரு மசாலா சொன்னால அதில் என்ன போட்டிருக்கேன்னா தேங்காய், சோம்பு, லைட்டாக வந்து ஒரு பச்சை மிளகா ஒரு 2 பீஸ் வச்சுட்டு அதை அரைச்சிருக்கேன். அதை அடுத்தது காரத்துக்கு வந்து கொஞ்சம் வரமிளகா, ஒரு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் மல்லி, அவ்வளோதாங்க. இந்த மசாலாஸ் அரைச்சிட்டு இதோட சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு, கருவேப்பில்லை, காஞ்ச மிளகா போட்டு தாளித்தோம் அப்படின்னா நல்லா நமக்கு சூப்பரான ஒரு வெஜிடபிள்ஸ் தண்ணி குழம்புங்க இது. பாருங்கள், அப்படியே தண்ணியாக இருக்கும். நம்ம வந்து இதில் தேங்காய் போட்டிருக்கோம், ஆனால் கம்மியான தேங்காய் தான் ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக, கலர்ஃபுல்லாக, ஹெல்த்தியாக, நல்லா ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. இதை வந்து நம்ம வந்து ஒரு சூப்பாகவும் எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இதை வந்து நம்ம இதில் வெஜிடபிள்ஸ் எல்லாமே அந்த ஸ்டாக் எல்லாமே இதில் வந்து கீழே ஃபில்டர் ஆகிருக்கு. அதனால் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம சாதத்துக்கு வச்சுட்டு சைடிஷ் ஏதாவது எடுத்து சாப்பிட்டோன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. Thank you for வாட்சிங்க.